ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு. மண்டையூர் அச்சு நினைவாக அதனால திருமலை சமுத்திரம் பி ஆர் கருப்பைய மாடு, திருச்சி கே என் கே நந்தா குருஸ் மாடு, திருச்சி மரக்கடை ராஜா பிரதர்ஸ் மாடுப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்திகேயன் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. புரிஞ்சு பாரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திகேயன் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. மண்டையூர் அச்சு நினைவாக திருமலை சமுத்திரம் பி ஆர் கருப்பைய மாடு, திருச்சி கே என் கே நந்தா குருஸ் மாடு, திருச்சி மரக்கடை ராஜா பிரதர்ஸ் மாடுப்பான். திருச்சி மரக்கடை ராஜா பிரதர்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். வர்ற மாடு நாமக்கல் மாவட்டம் கரியாம்பட்டி ஏ கே சி குருஸ் ரோஹித் மாடுப்பான். நாமக்கல் மாவட்டம் கரியாம்பட்டி ஏ கே சி குருஸ் ரோஹித் மாடு. ஒருத்தர் மட்டும் புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table doctor G R Karthik dressing table ஒன்று, ரொக்க பரிசு ஒன்று. மதுரை மாவட்டம் ஆலத்தூர் ஆண்டிசாமி காலப்பா. மதுரை மாவட்டம் ஆலத்தூர் ஆண்டி தம்பி பரிசுல எல்லாரும் வெளில போ, பரிசுல எல்லாரும் வெளில போய் முதல்ல எல்லாரும் வெளியில போ, பரிசுல எல்லாரும் வெளில போ. முதல்ல அந்த தக்காளி இந்த கொடுக்கு முழுக்கிட்டு இருக்க அவனை கூட்டி போங்க. அவனை பாருங்க என்னென்ன பண்ணிருக்கேன்னு பாருங்க. சரி, படிக்கிற வயசுல எப்படி தெரியுது பாரு.
லேட் பண்ணாங்க, அவுத்து விடுங்க வேமா. மாடு நிறைய
அவத்தூர் வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா மட்டும். மதுரை மாவட்டம் ஆலத்தூர் ஆண்டிசாமி மாடு ஒரு அண்டா மட்டும்ப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. கபடியின் கதாநாயகன் சிவன் நினைவாக பாசிங்காபுரம் பாலா கார்த்தி மாடுப்பான். பாசிங்காபுரம் பாலா கார்த்தி மாடு. ஒட்டா ஒட்டா நல்லா பிடி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டாப்பா. வீரர் வெற்றி பெற்றார். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு டாக்டர் ஜி ஆர் கல்ச்சர் சேலம் மாவட்டம் புங்கவாடி பிரம்மாப்பா. சேலம் மாவட்டம் புங்கவாடி பிரம்மா. இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் இளைஞர் எழுச்சி நாயகன் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வர்ற மாடு திருத்தூர் மேட்டுப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு செல்வம் மாடுப்பான். திருத்தூர் மேட்டுப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு செல்வம் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மணி மணி யுகனந்த பாண்டியன் மாடுப்பான். மேல பணங்காடு யுகனந்த பாண்டி மாடு. யுகனந்த பண பாண்டி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சரிண்ணே. ஆமாம்மா.
மதுரை இலுப்பக்குடி பிரணவ் பாண்டி மாடு வெற்றி பெற்றது. மதுரை இலுப்பக்குடி பிரணவ் பாண்டி மாடு வெற்றி பெற்றது. வாடிப்பட்டி பெயிண்ட் கடை பிரகாஷ் மாடு நல்லாண்டவர் கோயில் மாடுப்பான். பிரகாஷ் கோயில் மாடு மாடு வெற்றி பெற்று இப்ப போன மாட்டுக்கு மட்டும் ட்ரெஸ் டேபிள். ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாருங்க. இந்த மாட்டோட நிப்பாட்டி ஒரு நிமிஷம் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு போப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் ஒரு அண்டாப்பா. வர்ற மாட்டுக்கு விழா கமிட்டி சார்பு ஒரு அண்டாப்பா. அண்டா வீரர் வெற்றி பெற்று வீரருக்கு ஒரு அண்டாப்பா. ஃபைவ் ஸ்டார் குரு டிஎஸ்கே டெல்லி கிரேஸ் மாடு ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் மன்னன் ஆர் கே பி திலீப் மாடுப்பான். ஸ்ரீரங்கம் மன்னன் ஆர் கே பி திலீப் மாடு Don. Five star group D S K Delhi Grace சார்பாக திருச்சி ஸ்ரீரங்கம் மன்னன் ஆர் கே பி திலீப் மாடு டான். ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சீமை மின்னல் ரவி சார்பாக பாண்டிமுத்து பாண்டிமுத்து மாடு கருவாயன் மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு. விட்டுற விட்டுற நல்லா இந்த மேல விரட்டி விடுங்க. விட்டுற விட்டுற நல்லா மேல விரட்டி விடுங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு ஒரு அண்டா, வீரருக்கு அண்டா. ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் டி ஆர் சுரேஷ் சார்பாக ஐகேபி தியாக ஜெயந்த் பைரவ மாடு சுருளி.
போயிட்டா போயிட்டா. யாரு? அப்படியா? வாடகைக்கா இருக்குதா?
அண்ணன் விட்டுட்டேன்.
சரி சரி போயிட்டு வா. டோக்கன் டோக்கன் சாப்பாடு போடுறேன், வாங்கிட்டு வா. சாப்பாடு கொடுப்பாடா. மாடு பிடிச்சி போனா சோத்தை வாங்கிட்டு வா, சாப்பிடு.
தியாக ஜெயந்த் பைரவ மாடு சுருளிப்பான். அழகு அழகா சூப்பர் மாடு பறக்க விடுதுப்பான். மாடு பறக்க விடுது. மாடு வெட்டி போட்டு மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க. ரெண்டு பேர்ல பிடிக்காத பிடிக்காது மாடு கொடுங்க. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விடுங்க. ஏன்னா ரெண்டு பேர் பிடிச்சி ரொக்க பரிசு வாங்கிக்க மாட்டு மாடு பின்னாடி மாடுப்பான். மாடு வெட்டி போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று ரொக்க பரிசு ஒன்று.
பனங்காடு ஜல்லிக்கட்டு புகழ் மகாலிங்கம் சன்ஸ் பாலா மாடு சேது மாடுபுடி யாசின் தம்பிகள் மாடுப்பான். லால்குடி கங்கா மாடுப்பான்.
ஆ அப்படி போய் உட்காருங்க.
லால்குடி கங்கா மாடு. பழனி கொண்டு வந்து வைக்கிற மாடு லால்குடி கங்கா மாடுப்பான். தம்பி அங்கே போய் பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்தியோட ரொக்க பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. பழனி எது ரொக்க பரிசு ஐயா இங்க? டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக அரியலூர் மாவட்ட ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு தலைவர் வி எஸ் சூர்யா முனிமா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக அரியலூர் மாவட்டம் ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு தலைவர் வி எஸ் சூர்யா மாடு முனி. அரியலூர் மாவட்டத்தில் வி எஸ் சூர்யா மாடு முனி. ஐயப்பா சூப்பர் மாடு, ஆளு நினைச்சு நோண்டு துண்டாப்பா. சூப்பர் மாடு சூர்யா மாடு முனி. அருமையான காலை சூப்பர் காலை வெற்றி பெற்றது. ஒரு dressing table doctor G R Karthik சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். விட்ற ஒருத்தர் மட்டும் ஜி ஆர் ஜல்லிக்கட்டு செந்தில் சார்பாக மாடு சந்தியாகிரி முத்தையா கோயில் மாடு நவநீத நினைவாக எஸ் ஐ செவலப்பா. நவநீத நினைவாக காட்டூர் கொத்தனார் மாடு. புடி செல்லாது தம்பி, மாட்டுக்காரர் பரிசு வாங்கிருக்கேன், புடி செல்லாது. அதெல்லாம் செல்லாது தம்பி, உனக்கு என்ன சொல்லிட்டு போயிடுறேன். மாட்டு பரிசு கொடுத்துருங்க. கழுத்துல தான் போனாப்புல ரொம்ப தூரம் மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் தும்பைப்பட்டி கனகப்பிள்ளை தினேஷ் மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தருமபுரி மாவட்டம் மத்திய மாடு ருத்ராப்பா. ஒருத்தர் மட்டும் தம்பி தம்பி மாடு வெற்றி பெற்றது. கழுத்து பிடிக்காத. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு dressing table. U K Deepan Nalliyamman கோயில் மாடு.
மறைக்க அங்கே போய் இல்லைங்க.
யூகே தீபன் நல்லியம்மன் கோயில் மாடு.
அங்கே போய் நான் ஒரு ஆள் ஒரு ஆள் உட்காருங்க உட்காருங்க.
Dressing table. Madurai Kadachanendal my Kadachanendal A P water wash உரிமையாளர் ஏபிஎம் பாண்டி மாடு அழகர். ஒரு சைக்கிள், ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் ஒரு cycle. Madurai Kadachanendal A P water wash, Madurai A P water wash உரிமையாளர் ஏபிஎம் பாண்டி மாடு அழகர் இருக்கும். ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் கடச்சநேந்தல் ஏபி வாட்டர் வாஷ் உரிமையாளர் ஏபிஎம் பாண்டி மாடு Azhagar. Doctor G R Karthik சார்பாக நான் டி ஆர் வழங்கும் ரொம்ப பரிசு ஒண்ணு. ஒருத்தர் மட்டும் விட்டுறாத. ஒரு லட்சம் கொடுப்பார். அருமையான கலை சூப்பர் கலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் உத்தங்குடி கிருஷ்ணன் மாடு சின்ன வெற்றிப்பாங்க. மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் உத்தங்குடி கிருஷ்ணன் மாடு சின்ன வெற்றி.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுற விட்டுற நல்ல காலை. ஒரு ஏர் கூட இருப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ஏர் கூட இருப்பான். மாடு வெற்றி பெற்ற டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. G R Karthik சார்பாக அரியலூர் மாவட்டம் திருமானூர் பிரதாப் மாடு வாயா இருப்பான். அரியலூர் மாவட்டம் பிரதாப் மாடு வாயாரி. ஒருத்தர் மட்டும் விட்டுற விட்டுற நல்லா புடி. நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க.